பாந்தினி டிசைன் உங்களுக்கு பாடி போர்ஷனில் இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பார்டர்லேயுமே இந்த மாதிரி கான்ட்ராஸ்ட் கலரில் இருக்குது. இந்த பிங்க் வித் க்ரீன் கலர் வந்து இன்னுமே ரொம்ப டிமாண்டாக போயிட்டுருக்குங்க. நிறைய பேர் என்கொயரி பண்ணிகிட்ருக்குறாங்க. அதே பிளாக் கலர் பார்த்தீங்கன்னா நம்ம சாய் டெக்ஸில் நிறைய வந்து நிறைய பேர் வந்து இந்த பிளாக் கலர் வந்து செ பர்டிகுலராக கேட்குறீங்க. ஒவ்வொன்றுத்துலேயும் ஒவ்வொரு மாதிரி பாந்தினி டிசைன் கொடுத்துருக்கோம். இது பாருங்கள், இந்த மாதிரி வந்திருக்குங்க லைன். கலர் காம்பினேஷன்லாம் உங்களுக்கு சாரீ வந்து நீங்கள் தேடும் போது உங்களுக்கு கிடைக்காது. இந்த கலர்லாம் பார்த்தீங்கன்னா எல்லா ஸ்கின் டோன் உள்ளவங்களுக்கும் ரொம்ப மேட்ச் ஆகிற ஒரு கலருங்க. ரொம்ப அழகாக பார்த்தீங்கன்னா இது வந்து ஹேண்ட்மேட் பிரிண்ட் எல்லாமே உங்களுக்கு கையிலேயே ரெடி பண்ணுற கலர்ஸ்லாம் வந்து எல்லாமே வந்து கையிலேயே ரெடி பண்ணி மேக் பண்ணுற சாரீங்க. ரொம்ப யூனிக்காக ஒரு green colour with baby pink colour combination. Hi friends, welcome to Sai Tex. இன்றைக்கி நாம் சுங்குடி காட்டன் சாரியில் பாந்தினி கலெக்ஷன்ஸ் தாங்க பார்க்க போகிறோம். இந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ்லாம் நீங்கள் தொடர்ந்து பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சாய் டெக் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸில் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக கிடச்சிட்டே இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சுங்குடி காட்டனில் பியூர் காட்டன் சாரீங்க. இதோட மெட்டீரியல்லாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் வியர் பண்ணிங்கன்னா அவ்வளோ கம்ஃபர்டபுளாக இருக்குங்களா, அந்த மாதிரியான ஒரு சூப்பரான ஒரு மெட்டீரியலுங்க. சாரியோட ஃபுல் வியூ இந்த மாதிரி சூப்பரான உங்களுக்கு ஒரு டிசைன் வருதுங்க. பாந்தினி டிசைன் உங்களுக்கு பாடி போர்ஷனில் இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பார்டர்லேயுமே இந்த மாதிரி கான்ட்ராஸ்ட் கலரில் இருக்குது. ரெண்டு சைடுமே இந்த மாதிரி கான்ட்ராஸ்ட் கலரில் உங்களுக்கு அதுலேயுமே பார்த்தீங்கன்னா நல்லா வந்து பாந்தினி டிசைன் வச்சு வந்திருக்குங்க. சாரியோட பல்லு போர்ஷன் இங்கே பாருங்கள். இந்த டிசைன் ஒவ்வொன்றுமே உங்களுக்கு கையிலேயே முடிச்சு போட்டு இந்த டிசைன் மேக் பண்ணுவாங்க. இந்த சாரீ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வித் ப்ளவுஸ் கலெக்ஷன். இதில் வந்து உங்களுக்கு ரன்னிங் மெட்டீரியலில் ப்ளவுஸ் வருது. ஸ்லீவுக்கு பார்த்தீங்கன்னா இந்த பாந்தினி டிசைன் வச்சுருக்கோம். நேவி ப்ளூவில் உங்களுக்கு ராமா ப்ளூ கலரில் காம்பினேஷனில் வந்திருக்கு. உள்ளே பார்த்தீங்கன்னா நல்ல அழகான உங்களுக்கு பாந்தினி டிசைன் வச்சுருக்கோங்க. இங்கே பாருங்கள், நம்ம சாய் டெக்ஸில் பார்த்தீங்கன்னா டிஷ்யூ பாந்தினி ஒரு கலெக்ஷன்ஸ் போட்டோங்க. அதில் இந்த பிங்க் வித் க்ரீன் கலர் வந்து இன்னுமே ரொம்ப டிமாண்டாக போயிட்டுருக்குங்க. நிறைய பேர் என்கொயரி பண்ணிகிட்ருக்குறாங்க. அதே இதில் இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிளெயின் பாந்தினிங்க. அதே சேம் கலர் காம்பினேஷன். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிளெயின் பாந்தினியில் வரும். அது வந்து டிஷ்யூ பாந்தினிங்க. ஆனால் கலர் காம்பினேஷன் பார்த்தீங்கன்னா இந்த பிங்க் வித் க்ரீனுங்க. ரொம்ப டிமாண்டாக போயிட்டு இருந்துச்சு. நம்மக்கிட்ட நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. இங்கே பாருங்கள், ரொம்ப அழகான ஒரு நல்ல ஒரு பேபி பிங்க்குங்க. இது சாரியோட பல்லு ரொம்ப அழகான ஒரு பாக்ஸ் டைப்பில் அழகாக கொடுத்துருக்குறாங்க. இது இந்த சாரீ பாருங்கள், சூப்பரான ஒரு பிளாக் கலர் காம்பினேஷனுங்க. இந்த பிளாக் கலர் பார்த்திங்கன்னா நம்ம சாய் டெக்ஸில் நிறைய வந்து நிறைய பேர் வந்து இந்த பிளாக் கலர் வந்து செ பர்டிகுலராக கேட்குறீங்க. அவங்களுக்காகவே வந்து இன்றைக்கி வந்து பிளாக் கலர் கலெக்ஷன்ஸோடு சேர்த்து கொண்டு வந்திருக்கோம். இது பாருங்கள், இந்த மாதிரிக்கு பாடி போர்ஷன் பாருங்கள், உங்களுக்கு வந்து இந்த டிசைன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சென்டரில் ஒரு பாந்தினி டிசைன் வச்சு உங்களுக்கு அது சுற்றிலுமே ஒரு சின்ன சின்னதாக ஒரு முடிச்சு போட்டு பண்ணியிருக்கிறாங்க. உள்ளுக்குள்ளே பார்த்தீங்கன்னா இந்த டிசைனுமே வந்திருக்குங்க, மிக்ஸ் ஆகி வந்திருக்குங்க. இந்த டிசைனுமே இந்த டிசைனுமே சேர்ந்து உங்களுக்கு மிக்ஸு மிக்ஸ் ஆகி வந்திருக்குங்க. சூப்பரான பல்லு போ இந்த பார்டர் போர்ஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி இருக்குது. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வித் ப்ளவுஸ் கலெக்ஷனுங்க. இந்த சாரியோட பல்லு பாருங்கள், ரொம்ப அழகாக இருக்குங்க. ஒவ்வொரு பல்லு டிசைனும் பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகாக இருக்குது. Grey with navy blue colour ரொம்ப அழகாக இருக்குங்க. அதில் இந்த பாந்தினி டிசைன் பாருங்கள், உங்களுக்கு ஒவ்வொன்றுத்துலேயும் ஒவ்வொரு மாதிரி பாந்தினி டிசைன் கொடுத்துருக்கோம். இது பாருங்கள், இந்த மாதிரி வந்திருக்குங்க லைன். இங்கே பாருங்கள், பார்டர் எப்படி இருக்குது. இங்கே பாருங்கள், இப்படி இருக்குது. ஒவ்வொரு சாரீலுமே பார்த்தீங்கன்னா பல்லு டிசைன் உங்களுக்கு டிஃப்ரெண்ட்டாக வரும். இதில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு ரவுண்ட் ரவுண்டாக ஒரு சர்க்கிள் மாதிரி வச்சு, சர்க்கிள் கூட இல்லைங்க, வேறு மாதிரி ஒரு ஷேப்பில் இருக்குது இது. அதை சுற்றிலும் உங்களுக்கு ஒரு டிசைன் மாதிரி வச்சுருக்குறாங்க. ரொம்ப அழகாக இருக்குது, யூனிக்காக இருக்குங்க. இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ்லாம் நீங்கள் வியர் பண்ணிங்கன்னா நீங்கள் மட்டும்தான் இந்த மாதிரி வியர் பண்ணுவீங்க. இது பாருங்கள், நல்ல ஒரு ப்ரௌன் ஷேடில் வந்து உங்களுக்கு பிங்க் கலர் ஷேட் காம்பினேஷனில் வந்திருக்குங்க. ரொம்ப அழகாக இருக்குது. இந்த கலர் காம்பினேஷன்லாம் ரொம்ப உங்களுக்கு ரேர் கலர் காம்பினேஷனுங்க. இந்த கலர் காம்பினேஷன்லாம் உங்களுக்கு சாரீ வந்து நீங்கள் தேடும் போது உங்களுக்கு கிடைக்காத போர்ஷன் பாருங்கன்னா இப்படி இருக்குங்க. இதுதான் சாரியோட பல்லு போர்ஷன். இங்கே பாருங்கள், இது வந்து வேறு மாதிரி ஒரு டிசைன் கொடுத்துருக்குறாங்க. க்ரீன் கலரில் உங்களுக்கு லை டார்க் க்ரீன் கலர் காம்பினேஷனுங்க. அதில் இந்த பாந்தினி டிசைன் பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குன்னு. ரொம்ப வந்து ஒரு ஸ்பெஷலான கலருங்க. இந்த க்ரீன் கலர்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு வைப்ரண்ட்டான கலர். இந்த கலர்லாம் பார்த்தீங்கன்னா எல்லா ஸ்கின் டோன் உள்ளவங்களுக்கும் ரொம்ப மேட்ச் ஆகிற ஒரு கலருங்க. ரொம்ப அழகாக இருக்குது. இது வியர் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த மெட்டீரியல்லாம் அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. இது பார்த்தீங்கன்னா சாரியோட பல்லு போர்ஷன். இங்கே பாருங்கள், இதுங்க navy blue with pink colour காம்பினேஷனுங்க. நம்மளுக்கு நம்ம Sai Tex பார்த்தீங்கன்னா குவாலிட்டியில் எப்போவுமே நம்ம வந்து காம்ப்ரமைஸ் இருக்காதுங்க. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சுங்குடி காட்டன் சாரீ. இது வந்து உங்களுக்கு எந்த ஷிங்க் ஆகுது, கலர் ஃபேட் ஆகுறது, இந்த மாதிரி எந்த ஒரு கம்ப்ளைண்ட்டும் வராதுங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா இது வந்து ஹேண்ட்மேட் பிரிண்ட்டு. எல்லாமே உங்களுக்கு கையிலேயே ரெடி பண்ணுற கலர்ஸ்லாம் வந்து எல்லாமே வந்து கையிலேயே ரெடி பண்ணி மேக் பண்ணுற சாரீங்க. ரொம்ப யூனிக்காக இருக்கும். ஒவ்வொரு சாரியும் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஸ்பெஷலாக இருக்குங்க. இந்த சாரியோட பல்லு பாருங்கள்.
ரொம்ப அழகாக ஒரு ஸ்டார் டிசைனில் இருக்குங்க. ரொம்ப ஸ்பெஷலாக இருக்குது. கண்டிப்பாக கலெக்ஷன்ஸ் மிஸ் பண்ணாதீங்க. வித் ப்ளவுஸ் கலெக்ஷனுங்க. எந்த சாரீ வேணுமோ உடனே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. சுங்குடி க சாரீ கலெக்ஷன்ஸில் இது பார்த்தீங்கன்னா பாந்தினி டிசைன் கொண்டு வந்திருக்கோங்க. ரொம்ப அழகான கலெக்ஷனுங்க. ஆஃபீஸ் வேர்க்கு இதுக்கெல்லாம் உங்களுக்கு ரொம்பவே சூட் ஆகும். ஆஃபீஸ் வேர்க்கெல்லாம் நீங்கள் நல்லா வியர் பண்ணிட்டு போகலாம். ஒரு டே ஃபுல்லாக நீங்கள் வியர் பண்ணிங்கனாலும் ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும். அந்த மாதிரியான ஒரு மெட்டீரியலுங்க. Hundred percent cotton, pure cotton material. Maroon கலரில் ஆரஞ்சு கலர் காம்பினேஷனுங்க. ரொம்ப அழகாக இருக்குது. சாரியோட ஃபுல் வியூ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி தான் இருக்கும். உங்களுக்கு சாரியோட பல்லு பாருங்கள். இது பாருங்கள், சாரியோட பல்லு போர்ஷன் ரொம்ப அழகாக இருக்குங்க. ஒவ்வொரு டிசைனும் நீங்களே பார்த்துருப்பீங்க. வீடியோவில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு சாரியோட பல்லுமே பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட்டாக இருக்குங்க. ஒரு green colour with baby pink colour combination. இது பார்த்தீங்கன்னா இந்த சாரியில் நம்ம இந்த கலெக்ஷன்ஸ்லேயே பாடி போர்ஷன் பிங்க் வித் க்ரீனும் பார்த்தோங்க. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு க்ரீன் வித் பிங்க் ரெண்டு ஆப்ஷன்லேயுமே நம்மக்கிட்ட கலெக்ஷன்ஸ் இருக்குது. ரெண்டுமே பார்த்தீங்கன்னா ரொம்ப அல்டிமேட்டாக இருக்குங்க. இது பார்த்தீங்கன்னா சாரியோட பல்லு ரொம்ப அழகான ஒரு கோலம் மாதிரி இருக்குங்க. ஒவ்வொரு டிசைனுமே பார்த்தீங்கன்னா ரொம்ப யூனிக்காக கொண்டு வந்திருக்கோம். கலெக்ஷன்ஸ்லாம் எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். சுங்குடி காட்டன் சாரியில் பாந்தினி டிசைன் தாங்க பார்த்தோம். இது மாதிரியான கலெக்ஷன்ஸ்லாம் நீங்கள் தொடர்ந்து பார்க்கணுன்னு நினச்சிங்கன்னா நம்ம Sai Tex சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக கிடச்சிட்டே இருக்கும். Thank you for வாட்சிங்.